Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மள மாதிரி இருக்க இல்லத்தரசிகள் வந்து வெளியே போய் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியல, பணத்தை சம்பாதிக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்குங்க. எக்ஸாம்பிளுக்கு என்ன கூட எடுத்துக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. பெரிய பாப்பா வந்து தேர்டு படிக்கிறா. அவள் காலையில் ஒம்பது மணிக்கு போயிட்டா சாயந்தரம் நாலு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவா. சின்ன பாப்பா வந்துட்டு இப்போ பால்வாடிக்கு போயிட்டுருக்காங்க. அவள் வந்துட்டு காலையில் பத்து மணிக்கு நான் கொண்டு போய் விடுவேன். மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைமில் என்னால் கண்டிப்பாக வெளியே போய் வேலைக்குன்னு பார்க்க முடியாதுங்க. ஏன்னா குழந்தைகளை வீட்டில் பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி டைமில் என்னால் கண்டிப்பாக வெளியே போய் வேலை செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு ஈஸியான ஆறு வழிகள் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு வழிகளும் உங்களுக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வேலையை பார்த்துட்டு நடுவில் இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆறு வழிகளில் ஏதோ ஒரு வழி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய பணத்தை ஏர்ன் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வழி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சமையல். இல்லத்தரசிகள்னாவே சமையல் தாங்க. ஸோ நாம் எல்லாருமே வந்துட்டு சமையலில் கிங்கு தான். ஸோ நீங்கள் இன்னமும் ஸ்பெஷல் கிங்காக இருக்கீங்களா? உங்களுக்கு சமைக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா? சமையல் உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் நல்லா டேஸ்டியாக ருசியாக சமைப்பீங்கன்னா உங்களுக்கு பல வழிகள் இருக்குங்க. நீங்கள் பல வழிகளில் வந்துட்டு உங்களுடைய சமையலை வச்சு நீங்கள் உங்களுடைய பணத்தை ஏர்ன் பண்ணலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு சமையல் வந்து ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய ஸ்பெஷல் ரெசிபிஸ் எல்லாம் அதில் அப்லோட் பண்ணி அது மூலியமாக நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். என்னால் அந்த மாதிரி செய்ய முடியாதுங்க, நான் வீட்டிலேருந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் மாவு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி வச்சுக்கலாம். ஒன்றரை கிலோ நீங்கள் வந்துட்டு மாவாட்டி நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு வந்துட்டு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்குமே நீங்கள் ஏர்ன் பண்ண முடியுங்க. நான் சொன்னது ஒரு கிலோ மாவுக்கே உங்களுக்கு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்கும் லாபம் வரும். ஒரு மாதத்துக்கு நம்ம பார்க்கும்போது தோராயிரமாக ஒரு ஏழ்நூற்றம்பது ரூபாய் வரைக்குமே நாம் பணத்தை சம்பாதிக்க முடியுங்க. வாங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒன்றரை கிலோ வந்துட்டு மாவாட்டி சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்துட்டு லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இட்லி அரிசி பாருங்கள். இப்போ ஒன்றரை படிக்கு நீங்கள் இட்லி அரிசி எடுக்கிறீங்க. நான் வந்து ஒரு கிலோ அரிசி வந்து நாற்பது ரூபான்னு சொல்லி ரேட் போட்டு இப்போ ஒன்றரை கிலோ அரிசிக்கு அறுபது ரூபாய் நமக்கு செலவாகுங்களா? இப்போ உளுந்து வந்து ஒரு கிலோ நூற்றம்பது ரூபான்னு ரேட் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஐநூறு கிராம் நம்ம போடுவோம். ஒன்றரை கிலோ அரிசிக்கு வந்து ஐநூறு கிராம் உளுந்து போடுவோம். அதுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா ரேட் ஆகுங்க. இப்போ வெந்தயத்துக்கு ஒரு அஞ்சு ரூபா, அப்புறம் கரண்ட்டு பில், கரண்ட்டு செலவுக்கு ஒரு அஞ்சு ரூபா ஆகுங்களா? ஸோ டோட்டலாக வந்துட்டு இந்த அரிசிக்கு, உளுந்துக்கு, வெந்தயம், கரண்ட் பில் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா ஆகுங்க ஒன்றரை படி நம்ம அரிசி ஆட்டினா. ஸோ ஒன்றரை கிலோ அரிசி நீங்கள் ஆட்டும் போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டரை கிலோலேருந்து மூணு கிலோ வரைக்குமே உங்களுக்கு மாவு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் ஒரு கிலோ மாவை வந்துட்டு அறுபது ரூபாலேருந்து எண்பது ரூபா வரைக்குமே சேல்ஸ் பண்ணலாம். நான் சொல்கிறது வந்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ சிட்டிஸ்லலாம் வந்துட்டு ரேட்டு கூடவே வந்து சேல்ஸ் பண்ண முடியும். கிராமத்து சைடுனா கொஞ்சம் குறைவாக தாங்க சேல்ஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு எழுபது ரூபாய்க்கு ஒரு கிலோ மாவை வந்து சேல்ஸ் பண்ணிங்கன்னா கூட மூணு கிலோ மாவுக்கு வந்துட்டு உங்களுக்கு இரநூத்தி பத்து ரூபா லாபம் வருங்க. ஸோ அந்த இரநூத்தி பத்து ரூபா உங்களுக்கு வந்துட்டு வருமானம் வருங்களா? அதிலேருந்து நீங்கள் இந்த ஒன்றரை கிலோ அரிசி ஆட்டுறதுக்கு உங்களுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் செலவாயிருக்குங்களா? அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் சேர்த்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்குங்களா? ஸோ அதை கழிக்கும் போது உங்களுக்கு மூணு கிலோ மாவுக்கு வந்துட்டு அறுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு லாபம் வருங்க. இப்போ ஒரு கிலோவுக்குன்னு பார்க்கும்போது இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்குமே நம்ம நமக்கு லாபம் கிடைச்சிடுங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு நம்ம ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா வந்து ஈஸியாக சம்பாதிக்க முடியுங்க. நான் சொன்னது வந்து ஒரு சிம்பிள் ஒன்றரை படிக்க தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுடைய மாவு பிஸ்னஸை வந்து தரமாக செய்யணுங்க. நீங்கள் ஆட்டுற மாவு வந்து தரமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டைம் வாங்கிட்டு போயிட்டு கூட மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்டயே வந்து வாங்குவாங்க. நீங்கள் இப்போ வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறதுனால நீங்கள் இப்போ கடைக்கு போய் போடணும் அந்த மாதிரி எந்த ஒரு சிரமமான வேலையெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் ஈஸியாக இப்போ மாவாட்டி வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வச்சு கூட சேல்ஸ் பண்ணலாங்க. அப்போ வேலையை முடிச்சுட்டு போகிற பெண்கள் எல்லாம் வந்துட்டு உங்ககிட்ட வாங்குவாங்க. நீங்கள் ஒரு டைம் வந்துட்டு உங்களுடைய மாவு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா, குவாலிட்டி வந்துட்டு நல்லாயிருக்கு, மாவு நல்லாயிருக்கு, இட்லி தோசைலாம் நல்லா வருது அப்படின்னு நினச்சி அவங்க நினச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் வந்து வாங்குவாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஒன்றரை படின்னு போட்டு ஆட்டுறது வந்து நாள் ஆக ஆக உங்களால் இன்னமும் கொஞ்சம் அதிகமாக அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்லேயே ஆட்டி நீங்கள் அதை சேல்ஸ் பண்ணலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து கிலோ மாவு வந்து நீங்கள் ஆட்டி சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அரிசி, உளுந்து, வெந்தயம், கரண்ட்டு எல்லாத்துக்குமே சேர்ந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட செலவாயிடுங்க. உங்களுக்கு வருமானம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூபா கிட்ட இந்த பத்து கிலோ மாவு ஆட்டி சேல்ஸ் பண்ணும்போது உங்கள் கைக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரும். ஸோ உங்களுக்கு இந்த செலவு அரிசி, உளுந்து எல்லா செலவும் போக டோட்டலாக வந்துட்டு ஒரு நாளைக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்குமே உங்களால் மணியை ஏர்ன் பண்ண முடியுங்க. ஒரு மாதத்துக்குன்னு பார்க்க பாருங்க, பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்குமே உங்களால் சம்பாதிக்க முடியுங்க. வீட்டில் இருந்து ஈஸியாக இந்த மாதிரி மாவு பிஸ்னஸ் வந்து செய்யலாங்க. நீங்கள் எடுத்ததுனே பத்து கிலோ மாவு அந்த மாதிரியெல்லாம் ஆட்டி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லைங்க. நீங்கள் கம்மி கம்மியாக குவான்டிட்டியில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்றரை கிலோ போடுங்க, ரெண்டு கிலோ போடுங்க, மூணு கிலோ போடுங்க. நீங்கள் உங்களுடைய மாவை வந்துட்டு தரமாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மறுபடி மறுபடியும் வருவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய குவான்டிட்டியை அதிகம் பண்ணி உங்களுடைய வருமானத்தையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டிஃபன் சர்வீஸுங்க. டிஃபன் சர்வீஸ்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லைங்க. டிஃபன் சர்வீஸ்னால் இப்போ வந்து நிறைய பொண்ணுங்க வந்து அவங்கவுங்க ஊரில் படிச்சுட்டு வேலைக்காக வெளியூருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. அங்கே வந்து தங்கி வேலை செய்கிறாங்க. இந்த மெட்ராஸ், கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடத்துல நிறைய பொண்ணுங்க வந்து வேலைக்காகன்னு சொல்லிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து வீட்டு ஃபுட்டை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகிற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அந்த டைமை நாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவங்களுக்கு வந்துட்டு நாம் சமைச்சு கொடுக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க சேர்ந்து ஒரு வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க. அப்படி நாலஞ்சு பொண்ணுங்க சேர்ந்து வீடு எடுத்து தங்கினா தான் அவங்க வந்து ரெண்ட்டை வந்து ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு வீட்டில் ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க அந்த மாதிரி சேர்ந்து தான் இருப்பாங்க. நீங்கள் ஒரு பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு கணக்கு போடும்போது ஒரு நேரத்துக்கு முதல்ல சமைச்சு கொடுங்க. இப்போ மதியம் ஒரு நேரம் நீங்கள் சமைச்சு கொடுக்குறீங்கன்னா ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு அஞ்சு பொண்ணுங்க இருக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபாய் ஆகிடுங்க. அஞ்சு பொண்ணுங்களுக்கு ஒரு நேரத்துக்கு சமைச்சு கொடுக்க. ஸோ ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வருங்க. உங்களுக்கு செலவு போக, செலவுனா என்னென்னா காய்கறி, இந்த நீங்கள் அரிசி, இந்த மாதிரி உங்களுடைய செலவு எல்லாமே போக ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்குமே உங்களால் பணத்தை ஏர்ன் பண்ணலாங்க. நீங்கள் இதுக்கு மெனக்கெட்டெல்லாம் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செய்யறதையே கொஞ்சம் அதிகமாக அரிசி போட்டு, அதிகமாக பருப்பு போட்டு, அதிக குவான்டிட்டியில் செஞ்சு அவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாங்க. அவங்களும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நேரமும் டைமும் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை கூட யூஸ் பண்ணி பார்த்து உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கலாங்க. அடுத்து என்ன வழின்னு சொல்லி பார்க்குறீங்களா? தையல் வேலை தாங்க. உங்களுக்கு தைக்க தெரியுதுங்களா? ஸோ நீங்கள் ஈஸியாக வீட்டிலேருந்தே வந்துட்டு உங்கள் குழந்தைகளையும் பார்த்துட்டு ஈஸியாக தைச்சிட்டு பணத்தையும் சம்பாதிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நிறைய கடைகள்லாம் போயிட்டு நாம் கிழிஞ்ச துணியெல்லாம் போய் தைக்க கொண்டு போனால் தைச்சே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கிழிஞ்ச துணியெல்லாம் தைக்கப்படும்னு சொல்லிட்டு போர்டு போடுங்க. இப்போ நம்ம கிழிஞ்சிடுச்சுன்னா அவங்க தைச்சி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த துணியை தூக்கி தான் எறிவோம். ஸோ அந்த மாதிரி இருக்க கஸ்டமர்ஸ்லாம் உங்ககிட்ட நிறையா வருவாங்க. ஒரு துணிக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கலாங்க. சேலைக்கு ஓரம் அடித்து கொடுக்குறது இந்த மாதிரியெல்லாம் செய்யலாங்க. அப்படியே அந்த மாதிரி துணி தைக்க கொண்டு வரவங்ககிட்டலாம் நீங்கள் வந்துட்டு சொல்லலாம், நான் வந்துட்டு ப்ளவுஸ் தைச்சி தருவேன், நல்லா தைப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஒருத்தர் வந்து ஒரு டைம் நீங்கள் உங்ககிட்ட ப்ளவுஸ் கொடுத்து தைச்சி அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெகுலர் கஸ்டமர் உங்களுக்கு ஆகிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கரெக்டாக தைக்க யூடியூப் சேனல்லாம் பார்த்து நல்லா கற்றுக்கோங்க. இல்லை வெளியே போய் உங்களால் கற்றுக்க முடியும்னா அந்த மாதிரி கற்றுக்கோங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ வெளியெல்லாம் ஒரு ப்ளவுஸுக்கு இரநூறுபாலேருந்து முந்நூறுரூபா வரைக்குமே சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் எடுத்ததுனே அந்த அளவுக்குலாம் சார்ஜ் பண்ணாதீங்க. இப்போ பிகினர்ஸாக இருக்கும்போது மினிமமாக நீங்கள் ஒரு இரநூத்தம்பது ரூபாய் இரநூறுபா அந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அவங்க ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் தைச்சி கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்டயே தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு பத்து ப்ளவுஸு தைச்சா கூட மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வீட்டிலேருந்து உங்கள் வீட்டு வேலையை பார்த்துட்டு குழந்தையும் பார்த்துட்டு ஈஸியாக சம்பாதிக்க முடியுங்க. இப்போ நான் வந்து திருப்பூர்லலாம் இருக்கனால இங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இந்த கம்பெனிஸ்லலாம் வந்துட்டு பனியன் ஃபேண்ட்டு இந்த மாதிரியெல்லாம் தைக்கிறாங்க இல்லைங்க, அதெல்லாம் வந்துட்டு பிசிறு வெட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு வெளியே கொடுப்பாங்க. பிசிறு வெட்டுறதுனா ஒன்றும் இல்லைங்க. இப்போ பனியெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு ஓரத்துலலாம் அந்த நூலெல்லாம் தொங்கும் இல்லைங்க, அதை கட் பண்ணுறது தான் வந்துட்டு பிசிறு வெட்டுறதுன்னு சொல்லிட்டு இங்கே திருப்பூரில் சொல்லுவாங்க. ஸோ கம்பெனிஸ்லலாம் அதுக்கு நேரம் இருக்காதுங்க. அவங்க தைச்சி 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 அப்படியே துணியை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே இந்த மாதிரி நம்மளை மாதிரி இருக்க வீட்டில் சாரி வீட்டிலேருந்து வேலை செய்யலாம்னு நினைக்கிறவங்கள நிறைய பேர் வாங்கி இந்த பிசிறு வெட்டி கொடுப்பாங்க. ஒரு பீஸுக்கு வந்துட்டு ஐம்பது காசு, எழுபத்தஞ்சி பைசா இந்த மாதிரி அந்த பீஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கொடுப்பாங்க. அப்புறம் ரோப் கோக்குறது, ரோப்புன்னு ஒன்றும் இல்லைங்க, ஃபேண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு நாடா கோக்குறது இருக்குல்ல, அதெல்லாம் இந்த திருப்பூரில் மோஸ்ட்லி எல்லாருமே அதிகமான பெண்கள்லாம் வீட்டிலேருந்தே செஞ்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் ஊரில் வந்துட்டு எந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய ஊரில் வந்துட்டு பை தைக்கிறது, அப்புறம் துண்டுக்கெல்லாம் ஓரம் அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய தொழிலெலாம் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஈஸியாக வீட்டிலேருந்து அந்த மாதிரி வீட்டு வேலையும் பார்த்துட்டு செய்ய முடியுங்க.
நெக்ஸ்ட் என்னென்னா ஹோல்சேல் கிளாத் பிஸ்னஸ். அதாவது இப்போ வந்துட்டு நான் திருப்பூரில் இருக்கனால எனக்கு வந்துட்டு பக்கத்தில் ஈரோடுலலாம் ஹோல்சேலாக வந்துட்டு மார்க்கெட் இருக்குங்க. இந்த நைட்டி, சுடிதார் இந்த மாதிரி ஹோல்சேலாக வந்துட்டு எல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் ஊர் பக்கத்தில் ஹோல்சேலாக எங்கே துணிகள்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இந்த மாதிரி வந்து துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டிலேருந்து அது ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரி செய்யலாங்க. ஸோ உங்களுடைய அந்த பிஸ்னஸை வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்லலாம் நீங்கள் ஷேர் பண்ணலாம். இல்லைனா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லலாம் உங்கள் துணிகளை வந்து வச்சு நீங்கள் உங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காமிக்கும்போது ஸோ நாமளும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாங்க வருவாங்க. ஸோ ஹோல்சேலாக எங்கே கிடைக்குது, ஹோல்சேலாக வாங்கும்போது நமக்கு ரேட்டாகவும் ரேட்டு குறைவாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டியூஷன் பாருங்கள். இப்போ டியூஷன் எடுக்கிறது நீங்கள் படித்தவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து டியூஷன் எடுக்கலாங்க. இப்போ நான் வந்து படிச்சிருக்கேன். பட் நான் நான் வந்து ரெண்ட் ஹவுஸில் இருக்கிறதுனால என்னோடய ஹவுஸ் ஓனர் வந்து டியூஷன் எடுக்கிறதுக்குலாம் அலோவ் பண்ணுறது இல்லைங்க. பட் நீங்கள் வந்துட்டு அந்த பிரச்சனை இல்லை, வாடகை வீட்டிலலாம் இல்லை, சொந்த வீட்டில் தான் இருக்கீங்க, இல்லை வாடகை வீட்டில் இருந்து ஹவுஸ் ஓனர்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷனும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஈஸியாக படித்தவங்களா இருந்தால் டியூஷன் எடுக்கலாங்க. ஆல் சப்ஜெக்ட்டுக்கெலாம் ஐநூறுரூபா அதுக்கு மேலேயே இப்போல்லாம் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். ஹிந்திக்கெலாம் ஒன் ஹவருக்கு ஐநூறுரூபா ஃபீஸ் எடுக்கிறாங்க. இப்போ என்னோடய பெரிய பாப்பா ஹிந்தி டியூஷன் போயிட்டுருக்கா. ஸோ அவங்களுக்கு அவளுக்கு வந்து ஒன் ஹவருக்கே வந்துட்டு ஐநூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பத்து குழந்தைங்க இந்த மாதிரி வீட்டில் வச்சு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்கன்னாவே ஒரு மாதத்துக்கு ஐயாயிரரூபா வரைக்குமே நீங்கள் பணத்தை சம்பாதிக்கலாங்க. நீங்கள் ஆன்லைன் டியூஷன் கூட எடுக்கிறதுக்கு விருப்பப்பட்டால் ஈஸியாக ஆன்லைன் டியூஷன் கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் நீங்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கீங்களோ அதை வச்சு நீங்கள் டியூஷன் எடுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு என்னோடய வழிங்க யூடியூப் சேனல். நான் வந்து இந்த ஆறு வழிகளில் இந்த ஆறாவது வழியை தாங்க சூஸ் பண்ணியிருக்கேன். நான் யூடியூப் சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ என்னோடய ஜேர்னி, அதாவது நான் வந்து எப்படி மணி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்ன மாதிரி சேவிங்ஸ், கோல்டன் சில்வர்லாம் என்ன மாதிரி சேவிங்ஸ், எந்த மாதிரி ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணலாம், போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எதில் திறமைகள் இருக்கோ அந்த திறமைகளை உங்களுடைய யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணி நீங்கள் அதிலையும் பணம் சம்பாதிக்கலாங்க. உங்களுடைய உங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குது அதை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு இந்த யூடியூப் சேனலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த ஆறு வழிகளில் உங்களுக்கு வந்து எது வந்து ஈஸியாக இருக்குது, உங்கள் இடத்துக்கு வந்து எது தகுந்ததாக இருக்குது, உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.